இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எதுக்கு எடுத்தாலும் பணம் தான். பணம் இல்லைன்னு வச்சிங்களேன், மனுஷன் பணத்துக்கு சமம். இது வந்து நிறைய பேர் சொல்லி என் காதால் கேட்டிருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்குன்னு வச்சிங்களேன், நம்மக்கிட்ட ஒரு 10 பேர் சுற்றி நிற்பான். அதே 100 ரூபா நம்ம பாக்கெட்டில் இல்லாமல் வெறுமனே இருந்தான்னா அந்த 10 பேரை எட்டி நிற்பான். பணத்துக்கு கொடுக்குற மதிப்பு வந்து மனுஷனுக்கு எவனுமே கொடுக்கறது கிடையாது. ஏன் தெரியுமா? பணம் மனுஷனோட உயர்ந்தது, மனுஷன் பணத்தோட தாழ்ந்தவன். ஒவ்வொருத்தனோட வாழ்க்கையும் பணத்தை வச்சு தான் இங்கே வந்து நிர்ணயிக்கிறாங்க. இதெல்லாம் மாற முடியாது, யாராலையும் மாற்றவும் முடியாது. அதனால் உங்ககிட்ட இருக்கும்போது அதை பத்திரப்படுத்திக்கிங்க. இருக்குதே சொல்லிட்டு யாருக்கும் செலவு பண்ணாதீங்க. முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லாட்டி அதை வந்து எப்படி பத்திரமா வச்சுக்கணும் அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா பணம் இருந்தால் தான் சொந்த பந்தம் கூட நம்ம கிட்ட வரும். இதே பணம் இல்லைன்னு வச்சிங்களேன், அவங்களும் கொஞ்சம் தள்ளி தான் நிற்பாங்க. அதனால் பணத்துக்கு இருக்க முக்கியத்துவம் மனுஷனுக்கு என்றைக்குமே கிடையாது. கிடைக்கிறத பத்திரமா பாதுகாப்போம், தேவைக்கு செலவு பண்ணுவோம், அளவு மீறி செலவு பண்ண வேண்டாம் யாருமே. ஏன்னா எல்லாமே பணம் தான். பணம் பாதாளம் வரைக்கும் பாயும். இதுதான் உண்மை. தயவு செஞ்சு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இருக்குதேன்னு சொல்லிட்டு எவனுக்கும் வாரி கொடுக்காதீங்க. தனக்கு பின் தான் தானம். இதை உணர்ந்துட்டாவே போதும், எல்லாமே நல்லபடியாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.